3 மாதத்துக்கு முன்னாடி ஒரு group from migrant labourers from Jharkhand வந்திருக்காங்க. அதில் 4 பேர் வந்து இந்த பர்டிகுலர் வேலை செய்யறதுக்காக வந்திருக்காங்க. 4 பேர். இந்த 4 பேரில் வந்து இரண்டு பேர் மட்டும் அதில் பாதிக்கப்பட்டாங்க. ஒருத்தர் வந்து ரொம்ப புதஞ்சிட்டாரு, அதனால அவர் இறந்து போயிட்டாரு. அவருக்கு வந்துட்டு இப்போ ஜார்க்கண்ட் மாநிலத்தை சேர்ந்ததுனால அவருக்கு we have to send him through flight தான். ஏன்னா அவரோட பாடியை வந்து எம்பாமிங் பண்ணி, ரிஸ்வான்ற இளைஞர் இறந்துட்டார் இல்லையா, அவரோட பாடியை எம்பாமிங் பண்ணி பிஎம் பண்ணியாச்சு. போஸ்ட்மார்ட்டம் பண்ணிட்டு எம்பாமிங் பண்ணி ஃப்ளைட் மூலயமா ராஞ்சிக்கு அனுப்பி, ராஞ்சிலேருந்து அவங்களோட இடம் வந்து தன்பாத் இன் ஜார்க்கண்ட் டிஸ்ட்ரிக்ட், அந்த இடத்துக்கு அனுப்பி வைக்கணும். ஸோ இந்த செலவு மொத்தமாக அவங்களுக்கு அந்த அவங்க இறந்த பாடிக்கு மட்டும் இல்லாமல் அவங்க கூட போகிற மற்ற 3 பேருக்கும் சேர்த்து ஃப்ளைட் டிக்கெட்ஸ் அண்ட் வந்து இங்கே இருக்கிற அவங்களோட செலவுகள், போகிற வழியில் அவங்களுக்கு இருக்கிற செலவுகள் அனைத்தையும் வந்து ஹானரபிள் எம்பி சார் பர்சனலாக ஏற்றுக்கிட்டாங்க. ஸோ அங்கே அந்த டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர்கிட்டையும் பேசுகிறோம். பேசிட்டு அந்த ஜார்க்கண்ட் ஏர்போர்ட்லேருந்து டு ராஞ்சி, ராஞ்சிலேருந்து டு தன்பாத் டிஸ்ட்ரிக்ட், அதுக்கு வந்து ஆம்புலன்ஸ் மூலிமா அவங்கள அனுப்பி வைக்கிறதுக்கும் ஏற்பாடு பண்ணுறோம்.
Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.